இவன் ஒரு ஃபோன் வச்சிருந்தாங்கன்னா பார்த்தா ஒரு பையன் ஃபோன்ல எவ்வளோ காண்டாக்ட் இருக்கும் மேக்ஸிமம்?
என்னப்பா எவ்வளோப்பா வச்சிருக்க? என்னமோ ஒரு 200 300 கான்டாக்ட்.
ஆனா 3000 காண்டாக்ட் வச்சிருந்தானா இப்போ முடியும் நான்.
அது வந்து பாத்தீங்கன்னா
இல்லைண்ணா, எல்லாமே பொண்ணுங்க காண்டாக்ட் தான்.
தம்பி நீ எந்த காலேஜில் படிச்ச, நீ எந்த ஊரு?
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
உங்கள்கிட்ட நிறைய பேர் ட்ரைனிங்க்கு வரணும் போல இருக்கேன்.
ஆக்சுவலாக அது காலேஜ் டைம்ல ஸ்கூல் டைம்ல அந்த கான்டாக்ட் ஒரே தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். சிம் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன்.
சொந்த ஊர் எது உங்களுக்கு?
கோயம்புத்தூர் தான். ஜாலியாக பேசுவேன், பொண்ணுங்கிட்ட ஜாலியாக பேசுவேன்.
சுடுடா பறக்கும்டா, சுடுடா, ஏன்டா சுடு சுடு சுடு.
அப்போ வாங்கின ஸ்கூல் டைம்ல இருந்து இருந்த நம்பர் தான் நான் இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதுல இருந்த கான்டாக்ட் தான் இப்போ பார்த்து.
ஸ்கூல் டைம் அம்மா அவர் வந்து எப்பவுமே
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறா.
எப்படி?
சின்ன விஷயத்து கூட பாதுகாப்பாக வச்சுக்கிறவர். ஸ்கூல் டைம்ல வாங்கின நம்பரை இப்போ வரைக்கும் பத்திரமா வச்சுக்காரு.
இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.